வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி நம்ம பெட்டி சின்ன பெட்டி பார்க்கலாங்க. இது குட்டி குட்டி பெட்டி. இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டி பெட்டி. இந்த ஷோகேஸில் வைக்கிறதுக்கு. இது வந்து ஒருத்தர் பையனுக்கு கேட்டார். இங்கே பாரு, சின்ன பெட்டி சின்ன பெல்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவர் ஆசையாக அவங்க பையனுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு கேட்டார். பாருங்க, சின்ன பெல்ட்டு சின்ன பெட்டி குட்டி பெட்டி. இது வந்து ஷோகேஸில் வச்சுக்கலாம். பாருங்க, மூணு பெட்டி சின்ன பெட்டி. இது நார்மல் பெட்டி. ரொம்ப அழகாக நீட்டாக ஃபினிஷிங்கோட ஜம்முன்னு கொடுத்துருக்கு. இங்கே பாருங்க, சின்ன வளையம். நான் இந்த சின்ன பெட்டி செய்கிற வேலைங்க பெரிய பெட்டி செஞ்சிடலாம். ரெண்டு ரெண்டு செய்கிற வேலைங்க இது. அவ்வளோ வேலை இது வந்து இதில் இழுக்குது. இங்கே பாருங்க, சின்னதாக எல்லாமே குட்டி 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 குட்டியாக நம்ம பண்ணணும். இங்கே பாருங்க, இதுக்கு வந்து நம்ம பைப் வச்சுருக்கோம்.
சளி தண்ணி தண்ணியாக வருது.
அவங்க பைப் தான் கேட்டாங்க, அதனால் வச்சு கொடுத்துருக்குறோம்.
இல்லை இல்லைங்க, வீட்டில் வெளியே ஓட்டுனாங்கன்னா பெரிய துண்டு எடுத்து எல்லாரும் சளி சளிக்குங்கிறீங்க.
சின்ன பெட்டி ஷோகேஸில் வச்சுக்கலாம். அது ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாம்.
பிள்ளைக்கு பேன் பார்த்து
இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
வேலை.
இது எல்லாம் வந்து நார்மல் பெரிய பொட்டிங்க, நார்மல் சைஸு. கல் மரம், தெலுங்கு மரம், தேங்காய் ஓடுறதுக்கு அந்த பெட்டிங்க. பாருங்க, இதெல்லாம் பெல்ட் இருக்குது, லயா ரயான் பெல்ட் இருக்குது, லெதர் பெல்ட் இருக்குது. எது வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நம்ம பச்சை பெட்டி கட்டி மண் போட்டு குத்தி வச்சுருக்குறோம். மண் போட்டு நமக்கு, அதாவது பச்சை பெட்டி நம்ம பாலை ஊற வச்சு கட்டி மண் போட்டு குத்தணும், செடியணும், நல்லா செடியணும் பாருங்க. அப்போ தான் இந்த ஆள் இந்த சேப் வரும். சேப் பார்த்தீங்களா? இந்த சேப் வர வரைக்கும் நம்ம குத்தணும், மண் போட்டு குத்தணும். இதில் தான் முழு வேலை இருக்குங்க. இப்படி போட்டு நம்ம வச்சோமோ இது ஒரு வாரம் காயணுங்க. ஒரு வாரம் அஞ்சு நாள், அஞ்சு நாள் டு ஆறு நாள் காயணும். அது நல்லா வெயில் அடித்தா, இல்லைன்னா பத்து நாள் காயணும். பாருங்கள், நம்மகிட்ட எப்போவுமே ஐம்பது ஒட்டிக்கு மேலே இந்த மாதிரி நம்ம மண் குத்தி வச்சுருப்போம். ஏன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நம்ம மூணு ஸ்டேட் நம்ம தான் ஹோல்சேல் கொடுக்குறோங்க. அதனால் நம்மகிட்ட பொட்டி வந்து எப்பவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து நம்ம பெட்டிக்குள்ளே வைக்கிற வலைங்க. வலை வந்து நம்ம ரெடி பண்ணுற ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது கிடக்குது. கத்தி பாருங்கள், சல்லக்கத்தி, வெட்டுக்கத்தி, தேங்காய் வெட்டுக்கத்தி, ஆமர் கத்தி, புடி இருக்குங்க. ஒரு ஒரு அடியிலேருந்து மூணு அடி வரைக்கும் கத்தி புடி இருக்குது.
எடைக்கயிறு இருக்குதுங்க. எடைக்கயிறு மூணு பிரி நாலு பிரி எடப்பு எடைக்கயிறு இருக்குது. இது பெல்ட்டுங்க, சிந்தட்டிக்கு தோல் எல்லாமே இருக்குது. கூண்டுங்க, எலிக்கூண்டு, பெருச்சாளி கூண்டு, கீரி கூண்டு, மரநாய் கூண்டு, எல்லா கூண்டு இருக்குதுங்க. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. வெல்டு மிஷின் இருக்குது. அது போக நம்மக்கிட்ட அந்த அதாவது இது வந்து ஈயத்துக்கூட சேர்ந்ததுங்க. இது ஒரு இரும்பு மெட்டீரியல் தான். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம எல்லா பக்கம் கொரியர் பண்ணி கொடுக்கலாங்க. கொரியர் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எதா எல்லாமே நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாங்க. இது நம்ம ஃபேக்ட்ரி பாருங்கள். இதுலேயுமே வந்து பெல்ட் பாருங்கள், ஒயிட் சிந்தட்டிக்கில் ஒயிட் போட்டிருக்குறோம் பாருங்கள். இது க்ரீனு. இதெல்லாம் தோலுங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி.